ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல தேர்தல் வருகிறது. அது அவருக்கு மணிப்பூரை நினைவுபடுத்தி இருக்கிறது என்று நினைக்கிறேன். அதனால இப்ப கிளம்பி முத முதல்ல வந்து இந்த கம்ப்யூட்டர் பாலிசி அதை கொண்டு வந்தது தலைவர் கலைஞர் அவர்கள். ஐடி பாலிசி. கூட்டணியை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி முதல்ல அவர் கட்சி உடையாம அவர் பார்த்து சொல்லுங்க. நாடாளுமன்றத்துல பல முறை இந்த பிரச்சனையை எழுப்பியும் பிரதமருக்கு அங்க போக மனம் வரவில்லை. இப்பொழுது தேர்தல் அழைக்கிறது சரி. ஏன்னா முத முதல்ல வந்து இந்த கம்ப்யூட்டர் பாலிசி அதை கொண்டு வந்தது தலைவர் கலைஞர் அவர்கள். ஐடி பாலிசி, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி பாலிசியை கொண்டு வந்தது தலைவர் கலைஞர் அவர்கள் தான். அதை அடுத்த கட்டத்திற்கு அது வளரும் பொழுது நாமும் நம் மக்களை தயார் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஒர்க் ஷாப் சொன்னார்.
தமிழர் ஒருவர் வந்து துணை குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அதை பற்றி என்ன?
இல்லைங்க, வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறோம். முதலமைச்சர் அவர்களும் அவருடைய வாழ்த்துக்களை பதிவு செய்திருந்தார். நானும் என்னுடைய வாழ்த்துக்களை நிச்சயமாக அவர் நடுநிலையோடு சிறப்பாக செயல்பட வேண்டும், ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய ஒருவராக. ஏன்னா தமிழ்நாடு மாநில உரிமைகளுக்காகவும் ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு மாநிலத்திலிருந்து வரக்கூடிய ஒருவர், அதை பாதுகாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதை பாதுகாப்பார், மிக சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
இன்னைக்கு
எதிர் கூட்டணியில இருக்கிற ஒரு அதிகமான ஓட்டுகள் கூட இது ஒரு இவருக்கு ஆதரவாக விழுந்திருக்குது.
என்னங்க?
இப்போ எதிர் அணியில இருக்க இண்டி கூட்டணியில் ஓட்டு.
இல்லை இல்லைங்க, அந்த பக்கத்துல இருந்தும் இவர் அவருக்கு எதிராக வாக்குகள் என்ன விழுந்திருக்கிறது. அதனால என் சில நேரங்களிலே சில குழப்பங்கள் ஏற்படும். யாரு என்ன அப்படின்லாம் யாரும் சொல்லக்கூடிய ஒரு நிலை இல்லை.
மேடம், இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி வந்து அதிமுக கூட்டணி விடல, திமுக கூட்டணி தான் விரைவில் தானாக உடைந்து விடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை ஒரு கூட்டத்தில் வச்சுக்கிட்டு இருக்காரு. இதை பத்தி உங்க
இல்லைங்க, கூட்டணியை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி முதல்ல அவர் கட்சி உடையாம அவர் பார்த்து சொல்லுங்க. அதை பண்ணிட்டாருன்னா அது அவருக்கே பாதுகாப்பாக இருக்கும்.
மேடம் மேடம் மேடம்
மேடம் இரண்டு மேடம் இரண்டு ஆண்டுகள் கழித்து மணிப்பூருக்கு
ஆ என்னங்க?
மணிப்பூர்
இரண்டு ஆண்டுகள் கழிச்சு மணிப்பூருக்கு பிரதமர் போயிருக்காரு.
போறாரு
என்ன கலவரத்துக்கு?
இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல தேர்தல் வருகிறது. அது அவருக்கு மணிப்பூரை நினைவுபடுத்தி இருக்கிறது என்று நினைக்கிறேன். அதனால இப்ப கிளம்பி போயிருக்காரு. நான் பல முறை அங்க இருக்க மக்கள் கேட்டும் அத்தனை அரசியல் தலைவர்கள் எடுத்து சொல்லியும் நாடாளுமன்றத்துல பல முறை இந்த பிரச்சனையை எழுப்பியும் பிரதமருக்கு அங்கு போக மனம் வரவில்லை.
மேடம். எல்லாரும்
இப்பொழுது தேர்தல் அழைக்கிறது செல்கிறார்.
மேடம் எல்லாரும் பிரச்சாரம் ஆரம்பிச்சுக்க. நீங்க இன்னைக்கு மேடம் ஆரம்பிக்கீங்க. நீங்க நீங்க பிரச்சாரம் நீங்க பிரச்சாரம் ஆரம்பிக்கிறீங்க மேடம்.
இல்ல, பிரச்சாரம் எப்ப ஆரம்பிக்கீங்க?